Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு தான் நம்ம கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு Diploma result October இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு முடிவுகளை எவ்வாறு நம்ம பார்க்கறது, ஸோ தேர்வு முடிவு வந்துடுச்சா அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஸோ இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் ரிசல்ட்டுக்கு அப்டேட்டுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரிசல்ட் வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலயமா நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களுடைய மொபைல் மூலயமாவே நீங்கள் இந்த ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே ரிசல்ட்டு பார்க்கணும் அப்படின்னா சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ அதனால் ரிசல்ட்டு பார்க்குறதுக்கு வந்துடுச்சா வரலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்துடுச்சா வரலையா அப்படின்ற அப்டேட் அதில் கொடுத்துருக்கோம். ரிசல்ட் வந்தோடனே அதில் Result Link வந்து எனேபிள் ஆகிடும். நீங்கள் அதில் கிளிக் பண்ணி வேகமாக உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதிலேருந்து டோட் பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். உடனே உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்குற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரிசல்ட்டு சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்கா கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ ரிசல்ட்டு இன்று வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளும் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் நம்ம ரிசல்ட் இன்னைக்கு வருதா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா டோட் சம்மந்தமாகவும் பார்க்கும்போது அவங்க எல்லா வேலையும் வந்து வேகமாக முடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல். ஸோ இன்றைக்கி தான் ஒர்க்கிங் டே, அதுக்கு அடுத்து விட்டால் வந்து பொங்கல் கழிச்சு தான் உடனே ரிசல்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு நாள் முன்னாடி இன்றைக்கும் ரிசல்ட் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்டு சம்மந்தமாக உங்களுக்கான அனைத்து இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்க சேனலில் ஜாயின் பண்ணிங்க. நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து ரிசல்ட் வந்துடுச்சா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரிசல்ட் வந்துடுச்சுன்னாலும் ஸோ ரிசல்ட் வேகமாக பார்க்கறது நம்மளுடைய வெப்சைட் மூலயமா நீங்கள் ரீடைரக்ட் ஆகிட்டு பார்க்கலாம். லிங்க் அதில் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ரெயிட் லிங்க்கு. Thanks for வாட்சிங். நன்றி.